காங்கிரஸ் அபிமானியாக இருந்து திமுகவுக்கு மாறியவர் M G Ramachandran என்ற MGR. கருணாநிதியும் எம்ஜிஆரும் திரைத்துறையிலும் அரசியலிலும் நண்பர்களாக இருந்தார்கள். அண்ணாவுக்குப் பிறகு யார் முதல்வர் என்ற கேள்வி எழுந்தபோது கருணாநிதி முதல்வராவதற்கு முழு ஆதரவு கொடுத்தார். திமுகவின் பொருளாளராக 5 ஆண்டுகள் இருந்தார். திமுக அமைச்சரவையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படவே மந்திரி பதவி கேட்டார் MGR. ஆனால் சினிமாவில் நடித்துக் கொண்டு இருந்ததால் அமைச்சர் பதவி தர முடியாமல் சினிமாவை விட்டு அவரை வெளியே வரச் சொன்னார் கருணாநிதி. இதில் தொடங்கியது முதல் பிரச்சினை. திமுக ஆட்சி மீது கோபம் கொண்ட MGR கட்சியில் நிலவும் குறைபாடுகளைக் கண்டு பொதுக்குழு கூட்டத்தில் கணக்கு கேட்டார். சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சொத்து கணக்கை பற்றி கேள்வி எழுப்பினார். பொருளாளரின் வேலை கணக்கு காட்டுவதுதானே தவிர கணக்கு கேட்பதில்லை என்று கட்சி கோபமடைந்தது. இதனால் திமுகவில் கொந்தளிப்பு ஏற்பட்டது. ஆகவே MGR கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். கட்சியிலிருந்து வெளியேறியதும் என்ன செய்வது என்று புரியாமல் திருமலைப்பிள்ளை சாலையில் இருந்த kamarajar வீட்டுக்கு வந்தார். அப்போது காமராஜருடன் சிவாஜி கணேசன் மிகவும் நெருக்கமாக இருந்தார். அதனால் எம்ஜிஆரை கட்சியில் சேர்க்க நினைக்கவில்லை. அன்று குழப்பத்தில் இருந்த எம்ஜிஆரை kamarajar நினைத்திருந்தால் காங்கிரசில் சேர்த்திருக்க முடியும். ஆனால் திமுகவின் மீது இருந்த வெறுப்பு மற்றும் சினிமா மாயை மீதான அபிமானம் இன்மையால் அதை kamarajar விரும்பவில்லை. அதற்குப் பின் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த கல்யாணசுந்தரம் போன்றவர்கள் எம்ஜிஆரை வழிநடத்திச் சென்று புதிய கட்சி ஆரம்பிக்க துணை நின்றார்கள். அவர் ஆரம்பித்த கட்சிதான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். தன் அரசியல் வெற்றிக்கு திரைத்துறையை மிகவும் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டார் MGR. மக்கள் எம்ஜிஆரை தங்கள் வாழ்க்கை துன்பங்களை தீர்க்க வந்த சூப்பர்மேன் என்றே நம்பினார்கள், ஆதரவு கொடுத்தார்கள்.